உன் கண்ணீரின் ஜெபம் உன் குடும்பத்தை மாத்திரமல்ல, அநேகரை தாங்கத்தக்கதான, உன் வாழ்க்கை தாங்கத்தக்க குடும்பங்களுக்கு கர்த்தர் ஆத்துமாக்களை எழுப்பி விடுவார். ஜனங்களுக்காக என்ன பண்ணணுமாமா? தேவ சன்னிதியில் நிற்கணும். உன் பக்கத்து வீட்டுக்காரனுக்காக, எதிர் வீட்டுக்காருக்காக, தெருவில் இருக்கிற மக்களுக்காக, அங்கு நடக்கிற அக்கிரமம் அநியாயத்திற்காக, அங்கு குடித்து வெறிக்கிற பிள்ளைகளுக்காக, பிசாசின் பிடியில் இருக்கிற ஜனங்களுக்காக, வியாதியின் படுக்கையில் போய்கொண்டிருக்கிற ஜனங்களுக்காக நீ திறப்பில் நின்று கதற வேண்டிய பெரிய பொறுப்பு உன் கையிலே கொடுத்திருக்கிறார். தேசத்தை குறித்து பாரம் வேண்டும். அக்கிரம தேசத்தின் அவநிலைமை குறித்து நாம் அறிந்து கொண்டிருக்க வேண்டும். தேசம் எப்படி போகிறது, எதற்காய் உன்னை தேசத்தில் உன்னை உட்கார வைத்திருக்கிறார். ஜீவனுள்ள தேசத்தில் வெளிச்சத்தில் ஆயுசு நாளை கூட்டிக் நோக்கம் என்ன? திறப்பில் நின்று கதறுகிற பிள்ளையை மாற வேண்டும். எவ்வளவுதான் வேதை சொல்றான், ஒருத்தனாய் சுமந்தா நீ கஷ்டப்படுவ, நீ ஜனங்களுக்காக திறப்பில் நின்று கதறும்போது ஒரு கூட்டத்தை தாங்கத்தக்கதான கர்த்தர் ஒரு எழுப்பிலை தர தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா.